குட்டி கதைகள், அனிமல்ஸ் அனிமேஷன் பார்க்கணுன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த கதையோட பேர் என்னன்னா சிங்கமும் முயலும். முன்னொரு காலத்தில் ஒரு அழகான காடு ஒன்று இருந்தது. அந்த காடு ஒட்டியே ஒரு கடலும் இருந்தது. அந்த கடலில் டால்பின், நிறைய மீன்கள்லாம் விளையாடிட்டே இருந்தது. அந்த காட்டில் ஒட்டகச்சிவிங்கி, சிறுத்தை, காண்டாமிருகம், கரடி, யானை, மானு, நிறைய பறவைகள் வாழ்ந்துட்டு இருந்தன. முக்கியமான ஒன்று உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த கதையோட ஹீரோவே அவர் தான். ஹீரோவும் அவர் தான், வில்லனும் அவர் தான். அதுதாங்க லயன், சிங்கம். இந்த சிங்கம் காட்டில் ராஜா மாதிரி உலாவிட்டு இருந்தது. இந்த சிங்கத்துக்கு நிறைய மிருகங்களை வேட்டையாடுற பழக்கமும் இருந்தது. தன்னோட பசி தீர்ந்த பிறகும் நிறைய மிருகங்களை வேட்டையாடிட்டே வந்தது. முயல் வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடும். முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டு, தக்காளி, வாழைப்பழம், கொத்தமல்லி, முருங்கைக்கீரை, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் லீவ்ஸு இதெல்லாம் சாப்பிடக்கூடியது. சிங்கம் அசைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடக்கூடியது. ஒட்டகச்சிவிங்கி, மானு, கரடி, முயல், எலி, நரி, ஓநாய், மாடு இதெல்லாம் சாப்பிடக்கூடியது.
அன்றைக்கி ஒரு நாள் மானு, குதிரை இதெல்லாம் வந்து புற்கள் சாப்பிட்டு கொண்டே இருந்தது. அந்த மான் வந்து தன்னோட பின்னாடி சிங்கம் வரத்தை வந்து கவனிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து அந்த மான் வந்து தனக்கு பின்னாடி ஒரு விலங்கு வருவதை உணர்ந்தது. திடீர்னு சிங்கம் வந்து மானை வந்து துரத்த ஆரம்பிச்சுது. அந்த சிங்கம் வந்து மானை வெறியோடு துரத்த ஆரம்பிச்சுது. மான் பயந்து ஓட ஆரம்பிச்சுது. அந்த சிங்கம் அந்த மானை விடவே இல்லை, துரத்தினே இருந்தது. ஓடாத ஓடாத, நான் ஓங்கி அடிச்சுன்னா 1.5 டன் வெயிட்டு, பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டிகிட்டே இருந்தது அந்த சிங்கம். அந்த மானால் ரொம்ப தூரம் ஓட முடியல. ஓடி போய் ஒரு மரத்தடியில் போய் நின்றுடுச்சு. பின்னாடியே வந்த சிங்கம் அந்த மானை தாக்க ஆரம்பிச்சுது. நான் இந்த காட்டுக்கே ராஜா, என்னைய இவ்வளோ தூரம் ஓட விட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானை வந்து சாப்பிட ஆரம்பிச்சுது அந்த சிங்கம். ஆஹா, என்ன ருசி என்ன ருசி அப்படின்னு சொல்லிகிட்டே அந்த சிங்கம் அந்த மானை சாப்பிட ஆரம்பிச்சுது. அங்கேருந்த பூனை உடனே கத்த ஆரம்பிச்சுது. நம்மளையும் ஒரு நாள் சிங்கம் இப்படி தான் பண்ணணும்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிச்சு. வரி குதிரை வந்து ஒரு இடத்துல செடிகள் எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்தது. சிங்கம் தன்னோட பசி தீர்ந்த பிறகு கூட வரி குதிரையை வந்து வேட்டையாட ஆரம்பிச்சது. வரி குதிரை வேகமாக ஓட ஆரம்பிச்சது. பின்னாடியே அந்த சிங்கம் துரத்திட்டே போச்சு, விடவே இல்லை. அந்த சிங்கம் அந்த வரி குதிரையை விடவே இல்லை, விடாமல் துரத்திட்டே இருந்தது. இப்படியே இந்த சிங்கம் தன்னோட பசி தீர்ந்த பிறகு கூட அடுத்தடுத்து பல மிருகங்களை வந்து வேட்டையாடிட்டே இருந்தது.
வரிக்குதிரையை வேட்டையாடி முடித்த பிறகு ஒரு காட்டுப்பன்றியை வேட்டையாட ஆரம்பிச்சது அந்த சிங்கம். கொட்டுற மழையில் கூட அந்த சிங்கம் மற்ற மிருகங்களை வேட்டையாடிக்கிட்டே இருந்தது. அடுத்து ஒரு கரடியையும் ஒரு ஆட்டையும் வேட்டையாட ஆரம்பிச்சது அந்த சிங்கம். இந்த சிங்கத்தை இப்படியே விட்டோம்னா எல்லா விலங்குகளையுமே சாகடிச்சிரும்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று போட்டுச்சு. அங்கே இருக்கிற விலங்குகள்லாம் சேர்ந்து இந்த சிங்கத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு விலங்கை நம்ம உணவாக அனுப்பி வைப்போம்னு சொல்லி அங்கே இருக்கிற விலங்குகள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிச்சுங்க. அப்படி செஞ்சாக்கா கொஞ்ச நாளைக்காவது நம்ம உயிரோடு வாழலாம்னு சொல்லி முடிவு பண்ணிச்சுங்க. அங்கே இருக்கிற விலங்குகள்லாம் ஒன்று சேர்ந்து சிங்கத்துக்கிட்ட போயிட்டு முறையிட்டன. சிங்கராஜா, உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு விலங்கை படையலாக அனுப்பி வைக்கிறோம், நீயாக யாரையும் வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்லிச்சுங்க. சிங்கம் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்து சரின்னு சொல்லிடுச்சு. நீங்கள் எல்லாரும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றலைன்னா உங்கள் எல்லாரையும் கொன்று போட்டுருவேன்னு சொல்லிடுச்சு. இனி கஷ்டப்பட்டு நாம் வேட்டையாட தேவையில்லை, நமக்கு எனர்ஜியும் மிச்சமாகும்னு அந்த சிங்கம் நினச்சிக்கிச்சு. இப்படியாக அந்த சிங்கத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு விலங்கை படையலாக அனுப்பி வச்சுட்டே இருந்தாங்க. அந்த சிங்கமும் ஒரு நாளைக்கு ஒரு விலங்கை மட்டுமே சாப்பிட்டும் வந்தது. நிறைய விலங்குகளை வேட்டையாடுவதையும் நிறுத்தியது. இப்படியே நிறைய நாட்களும் சென்றது. ஒரு விலங்கை மட்டுமே அந்த சிங்கம் உணவாக உட்கொண்டது. முதலில் கரடி உணவாகியது அந்த சிங்கத்திற்கு. அடுத்து ஓநாயை அந்த சிங்கத்திற்கு படையலாக அனுப்பி வைத்தார்கள். ஒரு நாள் முயலுக்கு உண்டான நேரமும் வந்தது. முயலை அந்த சிங்கத்திற்கு படையலாக அனுப்பி வைத்தார்கள். முயலுக்கு அந்த சிங்கத்திற்கு இரையாக விருப்பமில்லை. சற்று யோசித்தது. இந்த சிங்கத்துக்கு சரியான பாடம் புகட்டணும்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிச்சு அந்த முயல். அந்த இடத்துல ஒரு கிணறு ஒன்று பார்த்தது. அது பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நம்ம பொறுமையாக போகலாம்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சிச்சு அந்த முயல். அதிக நேரம் அங்கேயே தூங்கிருச்சு அந்த முயல். அதுக்கப்புறம் எந்திரிச்சு சிங்கம் இருக்கிற இடத்திற்கு போனது அந்த முயல்.
சிங்கம் ரொம்ப பசியாக இருந்தது. எந்த விலங்கு மீனும் வராதது கண்டு ரொம்ப கோபமாக இருந்தது. ரொம்ப கோபமாக அந்த முயல் மீது பாய ஆரம்பித்தது. ஏன் இவ்வளோ லேட்டுன்னு சொல்லி அந்த சிங்கம் முயலை பார்த்து கேட்டது.
நான் ரொம்ப குட்டியாக இருக்கேன்னு உனக்கு உணவுக்கு பத்தாதுன்னு ரெண்டு பேரும் அனுப்பி வச்சாங்க என் கூட. ஒன்று அந்த சிங்கம் வந்து சாப்பிட்டுடுச்சு.
என்ன, இந்த காட்டில் இன்னொரு சிங்கமா? அந்த சிங்கத்தை நீ எங்கே பார்த்த?
நான் ஒரு இடத்துல கிணற பார்த்தேன். அந்த இடத்துல தான் சிங்கம் இருக்குது.
என்கிட்ட அந்த சிங்கத்தை காட்டுன்னு ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு புறப்பட்டாங்க. முயல் அந்த சிங்கத்தை கிணறு இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தது.
வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரமில்லை, நீ வாராய்.
எங்கே அந்த சிங்கம்? உடனே எனக்கு காட்டு. ஒரு காட்டில் ஒரு ராஜா நான் தான் இருக்கணும். அந்த சிங்கத்தை என்ன பண்ணேன் பாரு.
அதோ அந்த கிணத்துல இருக்கு பாரு. முதல்ல அந்த சிங்கத்தை நீ போய் கொன்னுடு, இல்லைன்னா அது உன்னையும் கொன்னுடும். போய் சீக்கிரம் கொன்னுடு அதை.
உடனே அந்த சிங்கம் கிணத்து பக்கத்தில் போயிட்டு அந்த கிணத்தை எட்டி பார்த்தது. உடனே அந்த சிங்கத்தோட முகம் கிணத்து தண்ணியில் தெரிய ஆரம்பிச்சிது. நீ என்ன மாதிரியே இருக்கிற, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு அப்படின்னு சொல்லிச்சு. அந்த இடத்துல ஒரு குருவி ஒன்று இருந்தது. ஏய் சிங்கமே, அது உன்னோட முகம்தான், சிங்கம் இல்லை, நல்லா பாரு அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு எல்லாம் தெரியும், நீ கொஞ்சம் சும்மா இரு. இந்த காட்டில் நான் ரொம்ப நாளாக இருக்கேன். ஒரு காட்டில் ஒரு ராஜா தான் இருக்கணும். என்னோடய உணவை நீ தானே சாப்பிட்ட. எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, உன் மேலே எனக்கு கோபம் கோபமாக வருது, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு இதோ இப்போவே வரேன் நான். அந்த கிணத்துக்குள்ளே குதிச்சிருச்சு அந்த சிங்கம். அன்றையிலிருந்து அந்த காட்டில் எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. குழந்தைகளே, இந்த கதையோட கருத்து என்னன்னா, உடல் வலிமையை விட அறிவு தான் பெரியது. சொல் புத்தி இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தியாவது இருக்கணும். இது ரெண்டும் இல்லைன்னா நிலைமை இப்படித்தான் ஆகும். நன்றி, வணக்கம். குழந்தைகளே, மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.